வந்தே மாதரம். புல்டோசரால் இடிக்க காந்திஜி ஒப்புதல் தந்திருப்பாரா? யார் கேட்குறதுன்னா உலக மகா யோகியர் ப சிதம்பரம். உலக மகா யோகியர் ப சிதம்பரம். காந்திஜி இருந்தா இருந்திருந்தால் ஏழைகளின் வீடுகளை புல்டோசரால் இடிக்க ஒப்புக்கொண்டிருப்பாரா? விருப்பமில்லாத மக்கள் மீது பொது சிவில் சட்டத்தை திணிக்க காந்தி காந்தி ஒப்புதல் தந்திருப்பாரா? காந்தி இருந்து இருந்திருந்தால் மோடி அரசை ஆதரித்திருப்பார் என காந்தி உறவினரின் கூற்றுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் பதில். ஐயா ப சிதம்பரம், ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்கள் பையன் திரு உங்கள் வாரிசு கார்த்திக் பி சிதம்பரம் நின்னார். அப்போது அவர் அஃபிடவிட்டில் நிறையா பொய் தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி டெல்லியில் டெல்லியிலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் ஸ்ரீவாஸ்தவான் வந்து சிவகங்கை கலெக்டர்கிட்ட ஒரு புகார் நூற்றி நாற்பத்தெட்டு பக்கம் கொண்டு புகார் கொடுத்தாரு. உங்கள் பையன் நாலாம் தேதி நாமினேஷன் தாக்கல் பண்ணுறாரு, இன்றைக்கி ஏப்ரல் நாலு. ஸ்ரீவாஸ்தவா ஏப்ரல் இரு ஏப்ரல் ஏழாம் தேதி வந்து புகார் கொடுக்குறாரு. சட்டத்தையே இருபத்தாறாம் தேதி மாற்றிட்டீங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் ஆணைய சட்டத்தையே மாற்றிட்டீங்க. எப்படி சார் மாற்றினீங்க? அது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் வரைக்கும், சாரி ரெண்டா ஏப்ரல் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனைன்னு ஒரு சட்டம் இருந்தது. ஆனால் நீங்கள் உங்கள் பையனை காப்பாற்றுறதுக்காக சட்டத்தையே அப்படியே திருப்பினீங்களே எப்படி? அது இனிமேல் கிரிமினல் குற்றம் கிடையாது, அது சிவில் குற்றம் அப்படின்னு மாற்றினீங்களே. காந்திஜி இருந்தால் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா? மகாத்மா காந்திஜி இருந்தால் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருப்பாரா? அப்புறம் அந்த ஜெயின் கமிஷன் ஜெயின் கமிஷன் ஒன்று நடந்தது தெரியுமா? இந்த ராஜீவ் காந்தி ஒருத்தர் தானே, ஐயோ அவன் ஸ்ரீபெரும்புதூரில் வெடி வெடி வெடித்து சதறி செத்தானே, அவன் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக பறந்துப்பட்ட சதியை விசாரிக்கிறதுக்கு தனியாக ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு கொலை கேஸுனா எல்லா சதியும் தான் விசாரிக்கணும். ஆனால் மாமா கார்த்திகேயன் அதெல்லாம் பண்ணலை. அவர் எடுபிடிகளை மாத்திரம் பிடிச்சி உள்ளே போட்டு முடிச்சிட்டார் கேஸை. நீங்கள் வந்து ஜெயின் ஜஸ்டிஸ் ஜெயின் கமிஷன் முன்னாடி ஆஜரானீங்க. Findings of the Jain Commission summarised by Manishankar on behalf of the All India Congress Committee அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஜெயின் கமிஷன்லேருந்து முக்கியமான இப்போ இதெல்லாம் எடுத்து போடுறாரு. அதில் விபி சிங், சந்திரசேகர் எல்லாம் குற்றம் சாட்டுறாரு. அதில் உங்களையும் குற்றம் சாட்டியிருக்காரு. உங்களை உங்களை என்ன யாரை? பா சிதம்பரத்தை. மகாத்மா காந்தி பேரை சொல்கிறீங்களா? மகாத்மா காந்தி பேரை சொல்கிற அளவுக்கு ரைட், அது இருக்கட்டும். இதான் பா சிதம்பரம். Justice Jain Commission Jain indicts Chidambaram for this in the following terms. Justice P Chidambaram in the deposition also attempted to lay the blame on the Intelligence Bureau for failing to perceive such contingency, even though he was, as, he was in charge of security. நீங்கள் தான் பாதுகாப்புக்கு முக்கியமான ஆள். நீங்கள் வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோங்க. இன்டெலிஜென்ஸ் பியூரோ யார்? எம்கே நாராயணன். எம்கே நாராயணன் முக்கியமான கொலைக்களை சிடிஓ மறைச்சவர், சரிதானா? ரைட்டு.
அப்புறம் வைகோ பொடா சட்டத்தில் வைகோ ஜெயிலில் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் என்ன பேச்சு உங்களுக்கு? நாற்பது பத்து நிமிடம் நாற்பது நிமிடம் என்ன ஆலோசனை பண்ணீங்க? ரைட்டு, அதை விட்ருங்க. அப்புறமா இந்த ஜெயின் ரெண்டாயிரத்தி எட்டில் லீச்சின்ஸ்டைன் அப்படிங்கிற ஒரு நாட்டில் ஜெர்மனிக்காரங்க அவங்க நாட்டு மக்கள்லாம் யாராவது பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களான்னு ரைடு பண்ணுறாங்க. எப்படியோ கண்டுபிடிக்கிறாங்க. அதில் எண்ணூறு இந்தியர்களின் கருப்பு பண பட்டியலை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த எண்ணூறு இருப்பு கருப்பு பண பட்டியலை இந்தியாவுக்கு இலவசமாக தர ஜெர்மனி அரசாங்கம் சொல்லிச்சு. அப்போ அன்றைக்கி தான் நிதியமைச்சர். அதை வாங்கினீங்களா? கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. வாங்கி நீங்கள் தானே இப்போ உலக பெரிய பணக்காரரு. நீங்களும் உங்கள் ம மகாத்மா சாரி மிஸ்டர் மோடி அடிக்கிற கூத்து இருக்க ரெண்டு பேரும் சந்திராசாமியை பற்றி வாயே திறக்க மாட்டீங்க, வாயை திறக்கவே மாட்டீங்க. மோடியும் திறக்க மாட்டார், நீங்களும் திறக்க மாட்டீங்க. இப்போ சமீபத்தில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம சு சுப்பிரமணிய சாமி ட்வீட் பண்ணிட்டார், இத்தாலியன் லேடி டெஸ்பேச்டர் ஹஸ்பண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தான் சொல்லணும், இத்தாலியன் லேடி. அதனால் மகாத்மா காந்தியை பற்றிலாம் பேசவே பேசாதுங்க. அதை பேசுகிறதுக்கு மிஸ்டர் சிதம்பரம் அருகதை கிடையவே கிடையாது, கடுகளை கூட அருகதை கிடையாது. ஞாபகம் இருக்கா? இல்லை, நான் சிபிஐயில் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருந்தேன் எண்பத்தஞ்சில். அப்போது ஒரு திருவண்ணாமலையில் உங்கள் உங்கள் சொந்தக்காரன் வீட்டில் போய் ரீடு பண்ண சொந்தக்காரனா ஒரு கட்சிக்காரனா அவன் என்ன பண்ணியிருந்தான், கை விரல் பத்து கை விரலில் வச்சு லோன் வாங்கியிருந்தான், கால் விரல் ரேகையை வச்சு லோன் வாங்கியிருந்தான். அவனை ரெண்டு தட்டு தட்டினான். ஒன்று நீர் எகிரி நீர் எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி நீர் எங்கள் ஆஃபீஸில் எங்கள் டிஐஜி இது எனக்கு தெரியாது, இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ் தான் அந்த கேஸ் விசாரித்தார், நீங்கள் அவர்கிட்ட கனெக்ஷன் கொடுக்குற அவர்கிட்ட பேசிக்கிடுங்கன்னு. மோகன்ராஜ் கேஸை போட்ட உடனே டபக்குன்னு ஃபோனை வச்சுட்டு எங்கள் அப்பாவை சிறையில் போட்டது யார்? எங்கள் அப்பாவுடைய பேச்சை ஆடியோ க ரெக்கார்ட் பண்ணி இந்திரா காந்தி கிட்ட கொடுத்து எங்கள் அப்பா எமர்ஜென்சியில் ஜெயிலில் போட வச்சு யார்? நீர் தான் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டார். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் எல்லாத்த விட இந்த அரசியல் அரசியல் சாரி தேர்தல் ஆணையத்தில் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் அப்படின்னு இருந்ததை சீல் மேட்டராக மாற்றி போகிறோம். அதை வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எனக்கு அறுபத்தொம்போது ஓட்டு, எழுபத்தஞ்சி ஓட்டு, எழுபத்தேழு ஓட்டு, நூறு ஓட்டு அதெல்லாம் உழுதுன்னா அதுக்கு நீர் தான் காரணம்னு எனக்கு நல்லா தெரியும், நல்லாவே தெரியும். ஆனால் காலம் ஒரு நாள் மாறும், கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கிறது நடக்கும். ஜெய்ஹிந்த்.